கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. அனைத்து புனிதர்களுடைய விழாவினை சிறப்பித்து கொண்டாடுகிற இந்த நாளில் புனிதர்கள் தூய்மையான வாழ்க்கை வாழ்ந்தவர்கள். புனிதர்கள் தங்களை விட அடுத்தவர்கள் மீது அதிகமான அக்கறையும் அன்பும் கொண்டிருந்தவர்கள். புனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கையை கடவுளுக்காக முற்றிலும் அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். புனிதர்கள் உண்மையிலும் நீதியிலும் நேர்மையிலும் அன்பிலும் அமைதியிலும் சிறந்து விளங்கியவர்கள். இப்படிப்பட்டவர்களைத்தான் தாயாம் கத்தோலிக்க திரு அவை இந்த நாளில் நினைவு கூர்ந்து செபிக்கின்றது. கிறிஸ்துவுக்காக இரத்தம் சிந்தி மரித்த மறைசாட்சிகள் உண்டு. கிறிஸ்துவுக்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து தூய்மையாய் வாழ்ந்தவர்கள் உண்டு. கிறிஸ்துவுக்காக ஏழை எளியவர்கள் மீது அன்பு கொண்டு அவர்களுடைய நலனில் அக்கறை காட்டி நோயுற்றோரையும் ஒதுக்கப்பட்டோரையும் வெறுக்கப்பட்டோரையும் சிறையில் வாடுவோரையும் தேடிச் சென்று அரவணைத்தவர்கள் உண்டு. ஆம் அன்பிற்குரியவர்களே, இப்படிப்பட்ட நல்வாழ்க்கை வாழ்ந்த புனிதர்களை நினைவு கூறுகிற இந்த நாளில் நாமும் நற்காரியங்களை செய்து தூய்மையான உள்ளத்தோடு இறைவனுக்கு சாட்சிகளாய் வாழ வர வேண்டி செபிப்போம். ஆமீன்.